தொடர்ந்து பேச்சாளர் மூவருக்கும் நினைவு பரிசு வழங்கும் நேரம். அப்பரிசினை எடுத்து வழங்க எழுத்தாளர் ஜ ராஜகோபாலன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். சரி, முதல் முதலாவதாக நினைவு பரிசை பெற்றுக்கொள்கிறார் இளம்பூரணன் அவர்கள். அடுத்து விஜயலட்சுமி அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். இறுதியாக ஸ்ரீதர் ரங்கராஜ் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். தொடர்ந்து வல்லினம் விருதளிப்பு விழா நடைபெறப் போகிறது. அதற்கு முன்னர் கடந்த இரண்டு நாட்களாக வல்லினம் பட்டறையை சிறப்பாக வழிநடத்திய எழுத்தாளர் ரா ராஜகோபாலன் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கும் நேரம். பரிசினை எடுத்து வழங்க எழுத்தாளர் மா சண்முக சிவா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.